Guys, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பூண்டியில் லொக்கேட்டாக இருக்கிற வெள்ளியங்கிரி மலைக்கு தாங்க நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம்.
இப்போ 2.25 மணி நேரம் ஆச்சுங்க.
கீழேருந்து 2.25 மணி நேரம் மேலே போகிற வரைக்கும்.
ஆமாங்க ஆமாங்க.
ஸோ வாழ்த்துக்கள் பிரதர். ஃபேமிலியாக இருக்கும் போல்.
நடை திறந்து வந்து 4 நாள் தான் ஆச்சு.
அதான் சிவராத்திரிக்குள்ளே எல்லாத்தையும் போட்டுருவாங்கல்ல.
ஓகேங்களா? போட்டுருவாங்க போட்டுருவாங்க.
செம்ம சில்லுன்னு இருக்குது. ஏ ஃபேம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நான் உங்கள் மகி. காய்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பூண்டியில் லொக்கேட்டாக இருக்கிற வெள்ளியங்கிரி மலைக்கு தாங்க நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இந்த மலைக்கு நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேங்க. ஸோ இப்போ தான் ஒரு 2-3 நாளாக அலோவ் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த மலைக்கு. ஸோ இந்த மலைக்கு அலோவ் பண்ணுறாங்கன்னு சொன்னோடனே நாங்கள் கிளம்பி வந்துட்டேன். ஸோ இந்த மலைக்கு நான் தனியாக தான் வந்திருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், குச்சி வாங்கியாச்சு. ஃபஸ்ட்டு மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
கைஸ், நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் சரி டேரெக்டாக கோயம்புத்தூர் காந்திபுரம் வந்துருங்க. காந்திபுரத்துலேருந்து வெள்ளியங்கிரி மலைக்கு ரெகுலர் பஸ்ஸஸ் இருக்குங்க. ஸோ அப்படி இல்லைன்னா ஈஷாக்கு ரெகுலர் பஸ்ஸஸ் இருக்குது. அங்கிருந்து ஆட்டோ பிடிச்சி வர மாதிரி இருக்குங்க. சப்போஸ் நீங்கள் ஓன் வெஹிக்கில் வந்திருந்தீங்கன்னா வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்திலேயே வண்டியை நிப்பாட்டுற மாதிரி இருக்குங்க. ஸோ அங்கே வந்து பார்க்கிங் ஸ்லாட் கிடையாது, ஏதோ ஒரு இடத்துல வண்டியை நிப்பாட்டிட்டு போகிற மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி நானும் வண்டியை கோயில் முன்னாடி போய் நிப்பாட்டிட்டு சைட் லாக் பண்ணிட்டேங்க. ஹெல்மெட்டும் அப்படியே கீழே லாக் பண்ணிட்டு செப்பலும் அங்கேயே விட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ட்ரெக்கிங் தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டேங்க. ஓப்பன் பண்ணி 4 நாள் தான் ஆச்சுங்கிறங்காட்டிக்கு இன்னும் மூங்கிலெல்லாம் சேல் பண்ண கிடையாதுங்க. அதெல்லாம் இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அங்கே சேல் பண்ணுறதுக்காக. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் முன்னாடி போனீங்கன்னா மலையோட என்ட்ரன்ஸில் செக்கிங் நடந்துட்டு இருக்குங்க. மேலே பிளாஸ்டிக் எல்லாம் எதுவும் எடுத்துகிட்டு போகக்கூடாதுங்க. ஸோ நம்ம ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம், சாப்பிட்றதுக்கு ஏதாவது எடுத்துகிட்டு போகிறோனாலுமே அதை வந்து அந்த நியூஸ் பேப்பரில் சுற்றி தான் நம்மளுக்கு கொடுப்பாங்களே. அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டிலெல்லாம் அதில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க. அந்த ஸ்டிக்கரை ஒட்டிட்டு 20 ரூபா வாங்கிக்குவாங்க. ஒரு பாட்டிலுக்கு 20 ரூபா. மேலே போயிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வரும்போது அந்த ஸ்டிக்கரை காட்டினோம்னா 20 ரூபா ரிட்டர்ன் தந்துடுவாங்க. இந்த மெத்தட் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா மேலே வந்து பிளாஸ்டிக்கை போடக்கூடாதுன்னு சொல்லி தாங்க இந்த மெத்தட் யூஸ் பண்ணுறாங்க. நம்மளும் செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க.
செக்கிங்கெல்லாம் முடிச்சாச்சு. கீழே அப்படியே சாமி கும்பிட்டு அப்படியே மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு மலையிலேருந்து 7வது மலை வரைக்கும் வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க.
ஸோ இன்னும் அலோடான்னு சொல்லி கேட்டுட்ருப்பாங்க ஆன்லைனில். அலோடுங்க எல்லாத்துக்கும். ஸோ எல்லோரும் வர ஆரம்பிக்கலாம். எப்போவுமே இந்த கோயில் வந்து ஒரு 3 மாதம் தான் அலோடில் இருக்கும். பட் ஆனால் இந்த டைம் ஸ்டெப் எடுத்து இனி வர இயர்லலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பிப்ரவரி ஸ்டார்டிங்லேருந்து மே எண்டு வரைக்கும் அலோடுங்க. இப்போதைக்கு யாருமே இல்லை. நீங்கள் இந்த இடத்த ஸ்க்ரீன்ஷாட் கூட பண்ணி வச்சுக்கலாம். மகா சிவராத்திரிக்கு அப்புறம் இந்த இடத்துல எத்தனை பேர் வரப்போங்கிறது கணக்கே இல்லைங்க. நிறைய பேர் வர போகிறாங்க. வாட்டர் பாட்டில் என்கிட்ட 2 இருக்குதுங்க. ஒரே ஒருத்தன் தரேன். மேலே போனாங்களா இல்லையான்னு கூட தெரில. இப்போ ஏற ஆரம்பிச்சிருக்கிறோம். எப்படியும் நம்ம ஈவினிங் சன்செட்டை பார்த்துருவோம். சப்போஸ் ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நாளைக்கு காலையில் மார்னிங் சன்செட்டையும் பார்த்துருவாங்க. மறக்காமல் அப்படியே பார்த்துட்டே இருங்க. நான் உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் காட்டுறேன்.
கைஸ், இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா கைஸ் என்னோட நேம் மகி. நம்ம ட்ராவல், ட்ரெக்கிங் ப்ளஸ் ஆன்மீக ரிலேட்டடாக நிறைய பக்கம் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
கைஸ், வெள்ளியங்கிரி மலை 2024 சோலோவாக ஏறிட்டுருக்கோம். இன்னும் ஒரு சில பேர் அப்படியே கீழே வந்துட்டுருக்காங்க. பாருங்களேன், இடமே சுத்தமாக காலியாக கிடக்குது. இந்த டைம் சபரிமலை எப்படி எதிர்பார்க்காம அத்தனை கூட்டம் இருந்துச்சோ அதே மாதிரி இந்த கோயிலையும் நிறைய கூட்டம் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். நம்ம அப்படியே ஏறிட்டுருக்கோம். ஸோ நம்ம கூட யாருமே இல்லை. மேலே போயிட்டு ஈவினிங் சன்செட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத எப்படியாவது பார்த்துடணும். ஸோ அதுக்காக தான் வெறித்தனமாக ஏறிட்டுருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு மலை பாதி ஏறிட்டோம். அப்படியே கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ 7வது மலையில் இருக்கிற வெள்ளியங்கிரி ஆண்டவரை போய் தரிசிச்சிடலாம். அடர்ந்த காட்டுக்குள்ளே போகிறோம். காற்று விசு விசுன்னு அடிச்சிட்டே இருக்குது. செகண்டு மலை போக போக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பாதை ஒரு அளவுக்கு இருக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு மலை ஃபுல்லாக ஸ்டெப்ஸாக தான் இருக்கும். கைஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 2:30. நல்லா நோட் பண்ணிக்கங்க. நம்ம எந்த டைமிங்க்கு மேலே போய் சேர்றோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு மலையோட பாதி ஸ்டேஜில் நின்றுட்டுருக்கோம். வாட்டர் பாட்டில் 2 இருக்குங்க. கொஞ்சம் தூக்கிட்டு போகிறதுக்கு சிரமமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் குச்சியெல்லாம் இன்னும் சேல் பண்ணலைங்க. இது எங்கே கீழே கிடந்தது. சரி ஏன் இதை விடுவானேன்னு சொல்லி எடுத்து சிக்க வச்சுட்டு வந்துட்டேன். அப்படி தான் இங்கே ஒவ்வொருத்தரும் வந்துட்டுருக்காங்க. இன்னும் குச்சியெல்லாம் சேல் பண்ண ஆரம்பிக்கல. அதுக்கப்புறம் இடையில கடை இருக்கும் பார்த்தீங்களா, அது எதுவுமே இன்னும் ஆரம்பிக்கலைங்க. ஸோ ஒரு ப்ரோ இப்போ தான் வந்து ஜாயின் பண்ணிகிட்ருக்காரு. சோலோ வந்துட்டுருக்காரு அவரும். Hi bro.
கைஸ், அதுக்கப்புறம் இங்கே லேடிஸ் அலௌடான்னு கேட்பீங்க. இங்கே லேடிஸ்க்கு அலௌடு தான். 12 வயசு கீழே இருக்கிற பொண்ணுங்களுக்கும் அதுக்கப்புறம் 50 வயசு மேலே இருக்கிற பொண்ணுங்களுக்கு மட்டும்தாங்க இங்கே அலௌடு. மற்ற இடப்பட்டவங்களுக்கும் அலௌடு தான். பட் ஆனால் இங்கே பாத்ரூம் ஃபெசிலிட்டி அதெல்லாம் எதிர்பார்க்குறது ரொம்ப கம்மி. அதனால் அலௌடு இல்லைங்க. ஸோ கேர்ள்ஸ் வந்தீங்கன்னா கீழே இருக்கிற வெள்ளியங்கிரி ஆண்டவரை மட்டும் கும்பிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து எப்படின்னா ரொம்பவுமே அமைதியாக இருக்குது. இன்னொரு 10-20 நாளில் எப்படி இங்கே அலமோத போகிறாங்கன்னு தெரில. நிறைய பேர் வர போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே கடைகள்லாம் இன்னும் இடையில எதுவும் போடலைங்க. ஸோ வரவங்க ரொம்ப முடியாதவங்க சோர்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுங்க கையோட. இங்கே வந்து வாங்குறேன்ட்டு வந்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. ஸோ எந்த கடையுமே இன்னும் போடல. ஸோ இனிமேல் தான் அப்படியே அப்டேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு வியூ தெரியுது, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். ஸோ ஒரு முக்கால் மலையில் நின்றுட்டுருக்கோம் நம்ம. எப்படியும் இன்றைக்கி ஈவினிங் சன்செட் வந்து பார்த்துட்றோம், பார்க்குறோம். இப்போ ஆல்ரெடி மேலே போனவங்க ரிட்டர்ன் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அவர்கிட்ட கேட்கலாம் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. ப்ரோ
நம சிவாய சாமி.
எப்படி இருந்துச்சு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸு?
நல்லாதாங்க சாமி இருந்துச்சு.
எல்லாம் நல்லா இருக்குது.
ஓ, இப்போ போனீங்கன்னா கூட்டம் இல்லாமல் நிம்மதியாக சாமி கும்பிட்டு வரலாம்.
சரி சார். மகா சிவராத்திரி தாண்டிடுச்சுன்னா ரொம்ப கூட்டம் அதிகமாயிரும்ல.
அதுக்கப்புறம் சீசன் வந்துச்சுன்னா கூட்டம் வருங்க சாமி.
ஓகே சார், சரி.
சரிங்க சாமி.
கைஸ், நம்ம ஃபஸ்ட்டு மலையை ரீச் பண்ணிட்டேங்க. ஸோ அதற்கு அடையாளமாக பிள்ளையார் கோயில். ஸோ இதை ரீச் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு மலை ஏறியாச்சுன்னு அர்த்தங்க. வெள்ளை பிள்ளையார் கோயில். நம்ம அப்படியே செகண்ட் மலை ஏற ஸ்டார்ட் பண்ணலாம். கைஸ், நம்ம ஃபஸ்ட்டு மலையை முடிச்சுட்டு செகண்ட் மலையை ஏற ஆரம்பிச்சிட்டோம். செகண்ட் மலையோட பாதை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் மட்டமாக போகும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் செங்குத்தாக ஏறக்க ஆரம்பிச்சிடும். கைஸ், நான் சொன்னேன்ல கொஞ்சம் தூரம் மட்டமாக வரும், அதுக்கப்புறம் செங்குத்தாக ஏற ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அது ஆயிடுச்சு. ஸோ செகண்ட் மலையோட செங்குத்து பகுதி நம்ம அப்படியே ஏறிட்டுருக்கோம். ஸோ இங்கெல்லாம் இனி ஃப்யூச்சரில் கடை போடுவாங்க இந்த இடத்துல. இப்போல்லாம் எதுவும் இல்லைங்க. எல்லாம் சிவராத்திரி டைமில் வரும்போது இங்கே எல்லாமே ஃபுல்ஃபில் பண்ணிடுவாங்க. ஸோ உங்களுக்கு எல்லாமே இங்கேயே கிடைக்கும். ஸோ வழுக்கு பாறைக்கு நம்ம வந்துட்டோம். இதெல்லாம் மழை டைமில் ரொம்பவுமே வழுக்குங்க. இப்போல்லாம் பரவாயில்ல, பயங்கர க்ரிப்பாக இருக்குது.
2024 velliangiri எப்படி இருக்குது?
ப்ரோ 2024 velliangiri பார்த்தீங்கன்னா நாங்கள் நைட்டு 7:45க்கு ஏறினோம்.
ஓகே.
7:45க்கு ஏறினோடனே என்னாச்சுன்னா ஏறிட்டோம். ஏறி போய் 5வது மலையில் நாங்கள் படுத்து தூங்கலான்ட்டு ஒரு பிளானு. அங்கே போனால் குளிர், பெட்ஷீட் எதுவுமே கொண்டு வரல.
ஆ
சரியான குளிர் ப்ரோ. லைட்டாக அப்படியே குளிர் காஞ்சிட்டு ஒரு எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சோம்?
ஆ
ஒரு 3 4 இருக்கும்.
4 மணிக்கு எழுந்திரிச்சிட்டு சட சடன்னு அப்படியே சன்ரைஸ் பார்த்தோம் ப்ரோ.
ஓகே ப்ரோ,
எல்லோரும் அங்கே போய் சன்ரைஸ் பார்த்தாங்க. நாங்கள் 7வது மலையிலேயே மேலே சன்ரைஸ் பார்த்து அப்படியே கீழே இறங்கினோம்
வேறு லெவலில் இருக்குது மேலே சன்ரைஸ் ஏன் ப்ரோ?
ப்ரோ. சன்ரைஸ் எல்லாம் விட பாருங்க ப்ரோ, சூப்பர் ப்ரோ.
ஓகே bro, மேலே வியூ பாருங்களேன். 2024 velliangiri வேறு லெவலில் இருக்குங்க. இந்த பெரிய பாறைக்கிட்ட ஒரு மரம் வந்து சாஞ்சு கிடக்குதுங்க. ஸோ போகிற வழியில் எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே நடக்க முடியாது, எல்லாம் குமிஞ்சு தாண்டி போகிற மாதிரி தான் இருக்குது. தண்ணி வந்துட்டுருக்குங்க இதோ. ஸோ இங்கே ஒரு சுனை மாதிரி இருக்குது. அந்த சுனையில் வந்து மோஸ் போட்டு விட்ருக்காங்க, அதில் வந்துட்டுருக்கு. உங்களுக்கு காட்டுற பாருங்க இதோ. ஸோ அந்த அடியிலிருந்து வந்துட்டுருக்குங்க தண்ணி. நம்ம கொஞ்சம் குடிப்போம். தண்ணி இல்லைன்னு கவலைப்படாதீங்க கைஸ், உங்களுக்கு தண்ணி இங்கேயே இருக்குது. ஸோ போகிற வழியில் இன்னும் நிறைய இடத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஒவ்வொரு இடத்துலையும் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க அப்படியே போவோம்.
நான்
velliangiri 2024 எப்படி இருந்தது மேலே போயிட்டு?
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. மார்னிங் 10 o'clockலாம் செம்ம வியூ ப்ரோ.
நான் ஈவினிங் போயிட்டுருக்கேன். ஈவினிங் சன்செட் எப்படி பார்த்துருவேன்னு நினைக்கிறேன். அது போக மார்னிங் சன்செட்டு சேர்த்து பார்த்துட்டு வந்துடுவேன்.
கண்டிப்பாக மார்னிங் பாருங்க ப்ரோ, சூரிய உதிக்கிறதெல்லாம் மாசாக இருக்குது, வர மாதிரி
ஆ நல்லா ப்ரோ. ப்ரோ உங்களுக்கு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பர்.
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. ஈவினிங் போகிறதா கொஞ்சம் சங்கட்டமாக இருக்குது. நீங்கள் மார்னிங் போயிருந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
ஏன் ப்ரோ ஈவினிங் சூப்பராக இருக்காதா?
இல்லை, ஈவினிங் இந்த மஸ்டெல்லாம் மிஸ்
சன்செட் இது சூரிய
மரம் ஏறுறது சூப்பராக இருக்கும்ல?
பண்ணுவீங்கல்ல,
ஆ
அது.
இந்த மஸ்டெல்லாம் மிஸ் பண்ணுவீங்கல்ல.
ஓ காலையில் இல்லை, நான் காலையில் ஸ்டே பண்ணிக்குவேன்ல.
ம்
ஓ அந்த
ஓ, ஸ்டே பண்ணுவீங்களா?
ஆ நான் ஸ்டே பண்ணிக்கிறேன்.
மாதிரிங்களா?
ஃபுட்டெல்லாம் எதுவுமே இல்லை ப்ரோ, அதுவும் கொஞ்சம்
நான் பிஸ்கட் எடுத்துகிட்டு போயிட்டேன், எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ எல்லாம் பேக் பண்ணிட்டு தான் ப்ரோ வந்திருக்கேன்.
ம்.
நம்ம ஒரு ரெண்டு பேர் கூட பேசிகிட்டு இருந்தோம்ல, சந்துரு, அவங்க நேம் வந்து சந்துரு, இன்னொருத்தர் பேர் கிருஷ்ணா. கீழே இறங்கிட்டு இருக்காங்க அவங்க மேலே போயிட்டு. அவங்க கொண்டு வந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட கொடுத்து விட்டாங்க. ப்ரோ எங்ககிட்ட போதும் ப்ரோ, நாங்கள் கீழே தான் எடுத்துகிட்டு போகிறோம், வேஸ்ட் ஆயிரும்னு சொல்லிட்டு நம்ம மேலே ஏறிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு ஆப்பிள், அதுக்கப்புறம் நெல்லிக்காய், நிறைய ஃப்ரூட்ஸ் கொடுத்துருக்காங்க. சித்தர் கோயிலுக்கு வந்துட்டோமா?
ஆ பாம்பாட்டி சித்தர்.
இதானே ப்ரோ ரெண்டாவது மலை எண்டு?
ஆ ஆமாம், முடியுது.
ரெண்டாவது மலை, இது மூணாவது மலை ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம். இல்லை போங்க அப்படியே.
கைஸ் நம்ம பாம்பாட்டி சித்தர் கோயிலுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த கோயிலில் தாங்க உட்காந்து சித்தர் தவம் இருந்தாராம். இங்கே பாருங்க பாம்பு சிலை.
இங்கே எப்படி ப்ரோ இருந்து தவறுந்தாப்புல?
இங்கே தான் தவறு.
உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி ப்ரோ மேலே போயிட்டு வந்தது?
செம்ம டஃப் ப்ரோ.
வேறு லெவலில் இருக்குல்ல. உங்களோடது ப்ரோ சேம் தான். கைஸ் நம்ம 2 மலை முடிச்சாச்சு. மூணாவது மலை ஏறிட்டு இருக்குங்க. மூணாவது மலை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் இங்கே பாருங்கள் ஸ்டெப்ஸாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி நடக்கிற இடத்துல ஒவ்வொரு இடத்துல மரம்லாம் விழுந்து கிடக்குதுங்க. ஸோ பின்னாடி இனிமேல் யாராவது வந்தீங்கன்னா பார்த்து வாங்க. முடிஞ்சு போகலாம். அப்பாடி. ஸோ மூணாவது மலையோட பாதிங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே பாறைக்கு நடுவில் போகிற மாதிரி இருக்குது. ஸோ முன்னாடி போயிட்டுருக்காங்க, உங்களுக்கு தெரியுதா? ஸ்டெப்ஸே கிடையாது. இந்த கல்லுக்குள்ளே நம்மளாம் ஸ்டெப்ஸ் உண்டாக்கிட்டு போனால் தான் உண்டு. ஸோ கூட்டமாக இருக்கிற டைமில் தாங்க இங்கே பயங்கரமாக வழுக்கும். கொஞ்சம் மட்டமாக இருக்குது, நடக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குது. இவ்வளோ நேரம் ஃபுல்லாக செங்குத்தாக வந்துட்டு இருந்ததுங்க. கொஞ்சம் தூரம் இப்போ மட்டமாக இருக்குது. ஃபேமிலியாக இருக்கும் போல். நாம் அப்படியே மேலே ஸ்டார்ட் பண்ணலாம். ஐ என்னமோ ஓடுதுங்க. நிறைய குருவி இருக்கும் போலங்க. சவுண்டு பயங்கரமாக விட்டுக்குது. ஒரு இடத்துல தண்ணி இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். அங்கிட்டு தான் போவோம்னு நினைக்கிறோம்.
அது ஊடி போனா போட்டும். அது போனா போட்டு கம்முன்னு இரு. நான் சொல்றேன்,
தண்ணி குடிக்கிறியா ப்ரோ?
வெட்டுக்காக தான் இரு. வெட்டு வந்து அவங்களுக்கு திருப்பி அவங்களுக்கு ஒரு வெட்டு இருக்கு. என்ன கம்முன்னு.
இங்கே பாருங்களேன். ஏய் எஜ்ஜில் நிற்காத தம்பு, இங்கெல்லாம் தூக்கிட்டு போக மாட்டேன்டா நான். கைஸ் மேலே வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது, ஈவினிங் டைம் ஆக போகுது. ஸோ மஞ்சள் நேரத்தில் மாறின அந்த வானத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ வந்து ப்ளூ ஸ்கையாக இருக்குது. அடையாளம் தான் எங்கிட்டாவது போயிட்டாங்கன்னா. இங்கே வியூ வேறு லெவலில் இருக்குதுங்க. காற்று சில்லுன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நீ மேலே ஏற ஏற அப்படியே வேறு லெவலில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம் ப்ரோ, ஹாய் சொல்லிடுங்க. எத்தனை மணி நேரத்தில் உங்களுக்கு யூடியூப்பில் பார்த்துருக்கேன்.
சரி சரிங்க.
எத்தனை மணி நேரத்தில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க?
இப்போங்களா?
ஆ அப்படிங்களா?
இன்னைக்கு ஸ்லோவாக தாங்க. இப்போ 2.25 மணி நேரம் ஆச்சுங்க.
மேலே கீழேருந்து 2.25 மணி நேரம் மேலே போகிற வரைக்கும்.
ஆமாங்க ஆமாங்க.
ஸோ வாழ்த்துக்கள் பிரதர்.
ஆ சரிங்க. நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
சத்தியமாங்களா பிரதர்?
சரிங்க சரி சரிங்க.
சரி பார்க்கலாம். ஆ உங்கள் பேர் ப்ரோ?
How are you? என் பேர் கலைச்செல்வங்க.
எத்தனை மணி நேரம் ஆச்சுங்க நீங்கள் ஏறுறதுக்கு?
இங்கே போய் இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரம் ஆகிப்போச்சு.
எப்படி இருந்துச்சு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்?
சூப்பராக இருக்குங்க.
ம்
பார்க்க வேண்டிய இடம் நிறையா இடம், வியூ பாயிண்ட் நிறையா இருக்குது. ஓகே, இதில் ஒரு ரிக்வஸ்ட் என்னென்னா, பிளாஸ்டிக் பாட்டில் மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்குங்க.
நல்லா இருக்குங்களா? ஏன்னா அது மட்டும் எடுத்துகிட்டு வராங்க.
ஏன்னா அது குப்பை அது வந்து இங்கே இருக்குது. எல்லாம் ஒரு இது வனத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது.
ஓகே, அதில்
வர்ற நண்பர்கள் எல்லாருக்குமே ஒரு தகவல் என்னென்னா, இங்கே தண்ணி இல்லை, மேலே தண்ணி இருக்குது. மற்றபடி ஒரு திங்ஸு எதுவும் இல்லை, எடுத்துகிட்டு வந்துடுங்க.
ம்
ஏன்னா கடை இன்னும் போடல. கடை இப்போ நடை திறந்து வந்து 4 நாள் தான் ஆச்சு.
அதான் சிவராத்திரிக்குள்ளே எல்லாத்தையும் போட்டுருவாங்கல்ல?
ஓகேங்களா? போட்டுருவாங்க. இன்னும் ஒரு மாசி சிவராத்திரி வருது இல்லைங்க, அதுக்குள்ளே போட்டுருவாங்க.
ஆமாம்,
இன்னும் 2 நாளில் போட்டுருவாங்க. அது ஆனால் அட்வான்ஸை நீங்கள் எதையும் கொண்டு வந்துடுங்க.
அதான் ப்ரோ.
ஓகேங்களா?
வியூ பார்த்தீங்களா? வேறு மாதிரி இருக்குல்ல கைஸ். ஓரளவுக்கு மட்டமான பகுதிக்கு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். கைஸ் நம்ம மட்டமான பகுதிக்கு வந்துட்டோம். இவ்வளோ தூரம் ஏத்தமாக இருந்துச்சுங்க. இப்போ நடக்கிறதுக்கு நல்லா இருக்குது. நம்ம கூட ஒருத்தர் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காப்புல திருப்பூர்லேருந்து. அவர் பேர் கருப்பு. ஸோ அவர் பர்த்டே அன்றைக்கி எங்கே வந்துருக்காருன்னு பாருங்க. வெள்ளிங்கிரி மலை ஏறிட்டு இருக்காப்புல ஸ்கூலை கட்டடிச்சிட்டு.
உங்களுக்கு வழி தெரிகிறதா? இந்த இடத்துல ஒரு வியூ பாயிண்ட் இருக்குங்க, உங்களுக்கு போய் காட்டுறேன். ஸோ அங்கே நாங்கள் ரெண்டே பேர் தாங்க இப்போ ஏறிட்டுருக்கோம். நிறைய பேர் ஏறிட்டுருக்காங்க. 11 மணிக்கு ஏறிட்டு இருந்தவங்களாம் இன்னுமே கீழே இருக்கிறாங்க. நம்ம அப்படியே போவோம், அப்படியே இயற்கையோட இயற்கையாக போயிட்டே இருக்கலாங்க. சான்ஸே இல்லை, வேறு மாதிரி சில்லுன்னு அடிக்குதுங்க இங்கே காற்று. இங்கே பாருங்களேன், இதில் காட்டுறேன் எப்படி இருக்கு தெரியுதா? ஏழாவது மலை தெரியுதா? கைஸ், நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்துட்டோம் நம்ம ஆல்மோஸ்ட். உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, நான் காட்டுறேன். அங்கே பாருங்கள். ஸோ அந்த மூலையில் பாருங்கள், கூமாச்சே தெரியுதா? அதுதாங்க ஏழாவது மலை. கீழே இருந்து வந்த டயர்டாக இல்லைங்க, இங்கே வந்து வந்தேன். இப்போ ஏழாவது மலையில் போய் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல எந்த ஃபீலுமே தெரியல. கைஸ், நம்ம திருநீர் மலையில் இருக்கிறோம் பார்த்தீங்களா? இருந்து தான் எல்லோரும் திருநீர் எடுத்துகிட்டு போகிற மலைங்க. நம்ம அப்படியே கீழே இறங்க ஸ்டார்ட் பண்ணலாம். கைஸ், நம்ம அந்த சுனைக்கு வந்துட்டேங்க. தண்ணி பார்த்தீங்களா எவ்வளோ போயிட்டுருக்குன்ட்டு. ஸோ அங்கே தாங்க குளிக்கிற இடம். ஸோ இங்கெல்லாம் சிவலிங்கம் இருக்கும், கும்பிட்டு போகிறவங்க போகலாம். 6 மலை கம்ப்ளீட் பண்ணி வந்துட்டேங்க. கைஸ் பாருங்கள், நம்ம எப்போவுமே ரெகுலராக குளிக்கிற இடத்துல வந்து தண்ணி இருக்குங்க, போயிட்டு தான் இருக்குது, நிறையவே இருக்குது. ஸோ செம்ம சில்லுன்னு இருக்குது.
அப்படியே ஒரு டிம்முன்னு ஒரு முழுங்கு முழுங்கி எந்திரிச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. நம்ம ஏழாவது மலை அப்படியே ஏற ஸ்டார்ட் பண்ணிடலாம். டைம் மிஸ் பண்ண வேண்டாம், நம்ம மேலே போயிட்டே இருக்கணும். கைஸ், நாங்கள் ஒரு வழியாக குளிச்சிட்டோங்க. செம ஜில்லுன்னு இருக்குது. மூணே முக்குளி போட்டு எந்திரிச்சு வந்தாச்சுங்க. நீ போயிட்டு அங்கே சிவன் இருக்காப்புல பார்த்தீங்களா, அங்கே ஒரு பட்டையை அடிச்சுட்டு அப்படியே நம்ம இப்போ இதில் ஏற போகிறோம். ஸ்ட்ரைட்டாக அங்கே போயிட்டு பட்டையை அடிச்சுட்டு இதில் ஏறி ஏழாவது மலை போக போகிறோம். கைஸ், பட்டையை அடித்தாச்சு. நான் அப்படியே ஏழாவது மலை பயணத்தை நம்ம தொடருவோங்க. போயிட்டு மேலே எப்படி குளிர் இருக்குது, அப்புறம் அந்த வியூ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். அப்படியே மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. Hi bro.
என்ன வீடியோ ஆன்ல இருக்கா?
ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ. கீழேருந்து நான் உங்களுக்கு ஒரு வியூ காட்டுறேன் சொன்னேன் பார்த்தீங்களா? இப்போ அந்த வியூ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. எப்படி இருக்குது கைஸ்? வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரியல, பட் ஆனால் இங்கேருந்து பார்க்கும்போது அது ஒரு வேறு மாதிரி ஒரு ஃபீல் காட்டுதுங்க. இங்கே ஏழாவது மலை, வெள்ளிங்கிரி ஆண்டவர் சுயம்பு வடிவில் இருக்கிற அந்த மலை அங்கே தான் இருக்குங்க. நம்ம அப்படியே குளிச்சுட்டு இப்போ எப்படியே ஏறிட்டுருக்கோம். ஏய் தம்பு வா. கைஸ், அங்கே தூரத்தில் சூரியன் வேறு லெவலில் அடிச்சிட்ருக்கு. உங்களுக்கு அங்கே தெரியுதான்னு தெரில, நிலா பாருங்க வளர்பிறையில் இருக்குது. ஸோ இங்கே வெள்ளிங்கிரி ஆண்டவரோட சுயம்பு வடிவ அந்த அவரோட காட்சி அங்கே இருக்குங்க. கைஸ், கரெக்டாக ஏழாவது மலை. ஸோ இங்கே பாருங்கள், அந்த சுனையிலேருந்து தண்ணி வந்துட்டுருக்கு. ஏழாவது மலையில் தண்ணி இருக்குது. இங்கே சன்செட்டு. கைஸ், ஏழாவது மலையை பாதி தூரத்தில் விநாயகர் சிலை தனியாகவும் அதுக்கப்புறம் கல்லுலையும் இருக்குங்க. ஸோ இவரை கும்பிட்டு மேலே ஏறுற மாதிரி இருக்கும்.
படைத்தும் காத்தும் அழிக்கும் ரட்சிக்கும் இந்த புவனங்கள் இருக்கும் எல்லா உயிரினங்களும்.
ஸோ கைஸ், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7 மணிக்காட்ட போய் ரீச் ஆகிட்டேங்க. நம்ம போன டைம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பூஜையும் நடந்துட்டு இருந்ததுங்க. ஸோ நல்லா தரிசனம் கிடச்சிது. கும்பிட்ட கையோட அப்படியே அஞ்சாவது மலைக்கு போயிட்டு ஸ்டே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கீழே இறங்கிட்டேங்க. அஞ்சாவது மலையில் செம குளிருங்க. பெட்ஷீட் இல்லாமல் தயவு செஞ்சு யாராவது ஸ்டே பண்ணிடாதீங்க. அங்கே செம குளிர், தூங்கவே முடியல என்னால் விடிய விடிய. சரி, அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு சன்செட்டை பார்க்கலான்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் நான். பயங்கரமாக மிஸ்ட்டு முன்னங்காட்டிக்கு எதுவுமே தெரிலங்க. ஸோ அந்த மிஸ்ட்டு ஃபுட்டேஜ் மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே கீழே இறங்க ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு நீங்கள் கேங்காக வர்றீங்கன்னா பார்த்து பத்திரமா வாங்க. ஓகே கைஸ், இதே மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட்டில் அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி, பாய்.